அனைவருக்கும் வணக்கம். இந்த புது பதிவுல உங்களை சந்திக்கிறது ரொம்பவே மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, பதினஞ்சு ஒண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை தை மாத முதல் நாள், அதோடு சேர்ந்து வருகின்ற Thai Pongal. இந்த Thai Pongal அன்று காலையில் நாம் எழுந்ததும் ஒரு சில பொருட்கள் மீது நாம் கண் விழித்து பார்ப்பதனால் இந்த வருடம் முழுவதும் செல்வ செழிப்போடு ஐஸ்வர்யங்களோடு குபேர சம்பத்தோடு வாழ அந்த பொருட்கள் என்ன அப்படின்றது நம்ம பார்க்க போறோம். அதோடு சேர்த்து பொங்கல் வைக்கும் சரியான நேரம் என்ன, நம் வழிபடும் முறை என்ன, அது பற்றியும் அதனால் நமக்கு கிடைக்கும் நன்மைகள் பற்றியும் இந்த பதிவுல நம்ம விரிவாக பார்க்கலாம். இது போன்ற பல வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க ஜீவி தெய்வீக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. முற்றா ஒரு நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. எதனா சந்தேகங்கள் இருந்தா கமெண்ட் மூலமா தெரிவிங்க. என் முழு பதிவும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். அனைவருக்கும் Thai Pongal நல்வாழ்த்துக்கள். இந்த அற்புதமான நாளில் நாம் ஒரு சில பொருட்கள் மீது கண் விழித்து பார்ப்பதனால் நம்மளுக்கு ஐஸ்வர்யங்களும் செல்வங்களும் வந்து சேர என்னென்ன பொருட்கள் அப்படின்றது பார்க்க போறோம். முதல்ல நம் தை மாத சிறப்புகள் பற்றி முதல்ல தெரிஞ்சுக்கலாம். Thai Pongal எந்த நேரத்தில் வழிபடும் முறை பற்றி முதல்ல நமக்கு தெரிஞ்சுட்டு அந்த பொருட்கள் என்ன அப்படின்றது நம்ம சென்று பார்ப்போம். தை மாதம் என்றாலே பல மகத்துவங்கள் கொண்ட மாதமாகவே இருக்கிறது. அதனால்தான் நம் முன்னோர்கள் தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்றதே ஒரு பழமொழியாக வகுத்துள்ளார்கள். தை மாத இந்த முதல் நாளை நம் பொங்கலாகவே கொண்டாடப்படுகிறது. நாம் மட்டும் இல்லாமல் இந்த உலகத்தில் வாழும் அனைத்து தமிழர்களும் கொண்டாடப்படும் ஒரு பண்டிகைனா இது பொங்கல் பண்டிகை. வட மாநிலங்களில் இதை சங்கராந்தி அப்படின்ற கூட அழைக்கிறார்கள். இந்த தை மாதத்தின் முதல் நாள் அன்று நாம் பொங்கலை கொண்டாடுவது ஏன் அப்படின்ற கேள்வி நிறைய பேருக்கு இருக்கும். என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆடி மாதத்துல விவசாயிங்க விதை விதைப்பாங்க. இந்த தை மாசத்துல தான் அதை அறுவடை செய்வாங்க. அப்படி அறுவடை செய்து அவங்க மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அந்த சந்தோஷத்தை பகிர்ந்துக்கிறது தான் கடவுளுக்கு நன்றி செலுத்தும் விதமாக இந்த பொங்கல் பானையை சூரிய பகவானுக்கு வழிபாடு செய்வாங்க. விளைச்சல் கொடுத்த அந்த பகவானுக்கு நம்ம நன்றி செலுத்தும் விதமாகவே இந்த நாளை நம்ம விசேஷமாக கொண்டாடப்படுகிறது. இந்த தை மாதத்தில் தான் சூரிய பகவான் வட நோக்கி போவாங்க. அப்படி போகும்போது தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு செல்வதனால் இந்த நாளை நாம் மகர சங்கராந்தி என்றே அழைப்பார்கள். சூரிய பகவான் மகர ராசிக்கு செல்வதனால் இந்த அந்த நேரத்துல வந்து வானில் வந்து மகர நட்சத்திரம் தோன்றும். அதனால்தான் இந்த மாதத்தை தனி சிறப்புகளுடைய மாதமாகவே அழைக்கிறோம். அது மட்டும் இல்லாம இந்த தை மாசத்துல நிறைய விரதங்களை அனுஷ்டிப்பாங்க. என்னென்ன விரதங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரத சப்தமி, சபலா ஏகாதசி, புத்திரர ஏகாதசி, வீரபத்ர வழிபாடு, தை அமாவாசை, தை பூசம், அது மாதிரி நிறைய விசேஷங்களை இந்த தை மாதத்துல விரதம் இருந்து வழிபடுவாங்க. அதனால்தான் இந்த தை மாதத்துக்கு நிறைய சிறப்புண்டு. தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்றது நம் முன்னோர்கள் அழகாக வகுத்துள்ளார்கள். அவ்வளவு சிறப்புகள் நிறைந்த இந்த தை மாதம் வந்து இந்த வருடம் முழுவதும் நாம் எப்போதும் சந்தோஷமா இருக்க இந்த தை மாதம் முதல் நாளே பொங்கல் கொண்டாடப்படுகின்றன. இப்ப இந்த பொங்கல் வந்து நம்ம சரியான நேரத்தில் எப்போ வைத்து வழிபடணும், எந்த ஒரு நம் செயலை செய்தனாலும் அதுக்கு வந்து நேரம் காலம்ன்றது நம் முன்னோர்கள் வகுத்துள்ளார்கள். அதனால்தான் நம்ம சரியான நேரத்தில் ஒரு செயலை செய்யும் போது அதற்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் பலன் தரும். அதனால்தான் நம்ம என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா அந்த நேரத்தை சரியான முறையில் பயன்படுத்த வேண்டும். இப்ப இந்த பொங்கல் வைக்கிறதுக்கு சரியான நேரம் அப்படி என்ன அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம். பதினஞ்சு ஒண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமையில இந்த Thai Pongal வந்துக்குது. யமகண்டத்தையும் ராகு காலத்தையும் தவிர்த்திடணும். இப்ப ராகு காலம் எப்பன்னு பாத்தீங்கன்னா ஏழரை ஒன்பது காலையில, யமகண்டம் எப்பன்னு பாத்தீங்கன்னா பத்தரை பன்னெண்டு. இதனால நம்ம எப்ப பொங்கல் வைக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா மாலை நேரத்துல பொங்கல் வைக்க கூடாது. ஏன்னா நம்ம பொங்கல் வைக்கிறது சூரிய நாராயணன் தான். அதனால நம்ம என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா ஆறரைல இருந்து ஏழரை மணிக்கும் வச்சுக்கலாம். அப்படி அது தவறிச்சுன்னா ஒன்பதரை மணில இருந்து பத்தரை மணிக்கு கூட நீங்க பொங்கல் வச்சுக்கலாம். இதுதான் சரியான நேரம். இந்த நேரத்தை மிஸ் பண்ணாதீங்க. இந்த நேரத்துல நீங்க பொங்கல் வச்சுன்னா சூரிய பகவானுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்கும். அவருடைய ஆசை இருந்தா நம்ம இந்த எல்லாத்தையும் நம்ம சாதிக்கலாம். அவ்வளோ அற்புதங்கள் நம்ம சூரிய பகவானுக்கு நன்றி செலுத்தினா தினமும் கூட நம்ம சூரிய நாராயண வழிபட்டா நம்மளுக்கு பல நன்மைகள் கிடைக்கும். அதனால இந்த ஒரு நாள் Thai Pongal அன்று இந்த வழிபாடுங்களை செஞ்சுக்கிங்க. நெய்வேத்தியமா என்ன செய்யணும்னு பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஆடி மாதம் போட்ட விளைச்சல் வந்து தை மாதம் அறுவடை பண்ணாங்க. அந்த அறுவடை பண்ண புது நெல்லுல வந்துக்கிற அரிசியில தான் நம்ம பொங்கல் வைத்து வழிபாடு செய்யணும். பொங்கல் பானையை புது பானை வாங்கிட்டு வந்துருங்க. புது பானை வாங்கிட்டு வந்து நல்ல மஞ்சள் குங்குமம் வச்சு இஞ்சி மஞ்சள் எல்லாம் வாங்கிட்டு வந்து அதுல கட்டிடுங்க. பூ கட்டிடுங்க. பூ கட்டிட்ட பிறகு ஒரு நாள் செங்கல் வச்சு ஒரு பானையை வச்சு அதுல தீ மூட்டி நம்ம அரிசி பச்சரிசி புது அரிசி ஊற வச்சு அதுலதான் நம்ம பொங்கல் செய்யணும். கொஞ்சம் பொங்கல் நல்லா தண்ணி காஞ்ச பிறகு அரிசி நல்லா போட்டு ஒலை நல்லா கொச்சி கொஞ்சம் அரிசி வெந்த பிறகு அதுல வெல்லம் வாங்கிட்டு வந்து நல்லா நெருக்கி போட்டு நெய்யும் முந்திரி திராட்சை எல்லாம் போட்டு நல்லா குழக்கி நம்ம பொங்கலை இறக்கி நம்ம சூரிய பகவானை நினைச்சு நம்ம பொங்கல் அது பொங்கி வரும்போது பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் என்று கூச்சலிடுவாங்க. நிறைய பேர் சிட்டில இருக்கவங்க இதெல்லாம் செய்ய மாட்டேன்றாங்க. இருந்தாலும் கிராமப்புறத்துல போய் பாருங்க, இதை ஒரு ரொம்ப விசேஷமாக சொல்லுவாங்க.
விசேஷமாக கொண்டாடி அவங்க மகிழ்வாங்க. பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் என்று கோஷம் இடும்போது நம் மனதில் இருக்கிற அந்த ஆனந்தம் சொல்லவே முடியாது. இருந்தாலும் சிட்டில இருக்கவங்க என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, நீங்க கேஸ் ஸ்டவ்ல கூட நீங்க ஒரு பொங்க பானையிலோ இல்ல குண்டால கூட நீங்க வைத்து அது பொங்கி வரும்போது பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் என்று நீங்கள் கூச்சலிடும் போது நம் மனதில் இருக்கும் அந்த ஆனந்தமும் அளவில்லாதது. அதனால நீங்க அந்த வழிபாடு சிட்டில இருக்கவங்களும் செய்து சூரிய நாராயண முழு மனதோடு நீங்க பாராயணம் செஞ்சு அவருடைய அருளை பெறுங்க. இப்ப நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொன்னேன், என்னன்னு பாத்தீங்கன்னா, காலையில நம்ம எழுந்ததும் ஒரு பொருளை மீது நம் கண் விழித்தா இந்த வருடம் முழுவதும் நம்மளுக்கு செல்வ செழிப்போடு இருக்கலாம் அப்படின்றது நான் சொன்னேன். அந்த பொருட்கள் என்னென்ன அப்படின்றது நம்ம சென்று பார்ப்போம். இந்த வழிபாடு தான். இப்ப என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, அதிகாலையில எழுந்துக்கணும். எழுந்து இந்த வழிபாடை செய்யணும். இப்ப பாத்தீங்கன்னா இன்னைக்கு போகி பண்டிகைன்னு வச்சுக்கோங்க. போகி பண்டிகை நைட்டு வந்து இது ரெடி பண்ணி வச்சுடுங்க. ரெடி பண்ணி வச்சுட்டு மறுநாள் காலையில நீங்க எழுந்த உடனே முதல்ல இதை பார்த்துட்டு தான் நீங்க பாத்ரூம் பக்கமே போகணும். அது என்னென்ன பொருள் அப்படின்றது நம்ம இப்ப தெரிஞ்சுக்கலாம். முதல் பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா அரிசி, பச்சை அரிசி எடுத்துக்கோங்க. இந்த பச்சரிசி, அதுக்கப்புறம் கல்லுப்பு, துவரம்பருப்பு, சர்க்கரை, மாதுளம்பழம், சில்லறை காசு ஒரு ஒன்பது, கோதுமை, இது மாதிரி வாசனை நிறைந்த பூக்கள், அதுக்கப்புறம் தங்கம், அதுக்கப்புறம் ஒரு கண்ணாடி. இதுதான் தேவையான பொருட்கள். இப்போ என்னென்ன தேவையான பொருட்கள்ன்றது சொல்லிட்டேன். இப்போ இதனால நம்மளுக்கு என்னென்ன நற்பலன்கள் கிடைக்கும்ன்றது நான் சொல்றேன். என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, போகி அன்று இரவே என்ன பண்ணணும், ஒரு இது மாதிரி ஒரு தாமால் தட்டு பெருசா எடுத்துக்கோங்க. எடுத்து அந்த தட்டுல இந்த ஏழு பொருள் இருக்கணும். ஏழு பொருளும் வச்சுட்டு ஒரு கண்ணாடி பிளஸ் இந்த பூக்கு நடுவுல இந்த தங்கலான பொருள் இது வச்சு முடிச்சிட்ட பிறகு நைட்ல நீங்க போய் தூங்கிடுங்க. தூங்கிட்டு மறுநாள் காலையில எழுந்த உடனே நீங்க என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொருத்தரா வரணும். உங்க குழந்தைங்களும் சரி நீங்களும் சரி ஒவ்வொருத்தரா வந்து முதல்ல இந்த பொருட்கள் எல்லாம் நல்லா உத்து பாருங்க. காசு, மாதுளம்பழம், சர்க்கரை, இது துவரம்பருப்பு, கல்லுப்பு, அரிசி, கோதுமை, பூக்கள் மற்றும் தங்கம் பார்த்துட்டு இதெல்லாம் நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் பார்த்து முடிச்சிட்ட பிறகு உங்க கண்ணாடி எடுத்துக்கோங்க. கண்ணாடி எடுத்து நல்லா உத்து பாருங்க. கண்ணாடியில உங்க முகத்தை பாருங்க. உங்க முகத்தை பார்த்து முடிச்சிட்ட பிறகு அதுக்கப்புறம் நீங்க பாத்ரூமுக்கு போய் நீங்க குளிச்சு நீங்க வழிபாடு செஞ்சுக்கலாம். இந்த பொருட்கள் பார்த்தா ஏன் செல்வ செழிப்பு உண்டாகும்னு பாத்தீங்கன்னா, இதுல இருக்கிற அனைத்து பொருட்களும் லட்சுமி தேவிக்கும் குபேரருக்கும் மிகவும் உகந்த சிறப்பான பணத்தை ஈர்க்கக்கூடிய பொருட்கள்ன்றதே சொல்லப்படுகிறது. ஏன் அப்படி பாத்தீங்கன்னா, தாமரை பூ வச்சுக்கலாம், அப்படி இல்லைன்னா வெள்ளை பூவும் வச்சுக்கலாம். இப்போ அரிசி ஏன் வைக்கிறேன்னு பாத்தீங்கன்னா, அரிசி வந்து மகாலட்சுமியுடைய அருள் நம்மளுக்கு கிடைப்பதற்கு அரிசி வச்சிருக்கோம். அதுக்கப்புறம் உப்பு, உப்பு வந்து எப்பவுமே மகாலட்சுமியுடைய மறுரூபம்னே சொல்லப்படுகிறது. அம்மா வந்து பாற்கடலிருந்து அவதரித்தாங்க. அதே போல இந்த பாற்கடலிருந்து எடுக்கப்பட்டதுதான் இந்த உப்பு. அதனால இது மகாலட்சுமியுடைய அருள் நிறைந்தது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா துவரம் பருப்பு. துவரம் பருப்பு வைத்துனா நம் வாழ்வில் இருக்கும் கடன் அனைத்தும் நீங்கிடும். மங்களகர மங்களகரமான ஒரு பொருள் துவரம் பருப்பு. அதனால துவரம் பருப்பு வச்சிருக்குங்க. அடுத்து சர்க்கரை. சர்க்கரை வந்து சுக்கிர பகவானுக்கு அதிபதியா இருக்கிறதுனால இந்த இனிப்பு பொருள் நம்ம வைக்கலாம். சர்க்கரை வைக்கலாம். அப்படி இல்லைன்னா வெல்லம் கூட இருந்தா வெல்லம் வைங்க. அப்படி இல்லைன்னா ஸ்வீட் இருந்தா கூட ஸ்வீட் கூட நம்ம வச்சுக்கலாம். அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா மாதுளம்பழம். மாதுளம்பழம் வந்து குபேரருக்கு ரொம்ப விருப்பமான ஒரு பொருள். அதனால நம்ம மாதுளம்பழம் வந்து சிவப்பு நிறத்துல இருக்கிறதுனால மகாலட்சுமியுடைய அருள் நம்மளுக்கு கிடைக்க இந்த ஒரு பொருள் நமக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன்பது நாணயம். ஒன்பது நாணயம் வந்து குபேரருக்கு வைத்து நாம் வழிபடுகின்றது. அதனால குபே இந்த வைத்து நாம் வழிபடுகின்ற இந்த நாணயம் வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அதனால இந்த நாணயம் வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் கோதுமை வந்து தை முதல் நாள் வந்து நம்ம சூரிய பகவானுடைய அருள் நம்மளுக்கு கிடைப்பதற்கு கோதுமையிலான பொருள் நம்ம வைத்து வழிபடுவது ரொம்ப சிறப்பானது. அதுக்கப்புறம் தாமரை பூ இல்லைன்னா மல்லிகைப்பூ வச்சுக்கலாம். மல்லிகைப்பூன்றது ரொம்பவே சிறப்பானது. வாசனை இருந்த பொருட்கள் அம்மாவுக்கு ரொம்ப விருப்பமானது. அதனால நம்ம எப்போதும் நம்மளுக்கு மகாலட்சுமி கடாட்சம் இருப்பதற்கு இந்த பூக்கள் வைக்கலாம். அதுக்கப்புறம் தங்கம் ஏன் வச்சிருக்கேன்னு பாத்தீங்கன்னா, நம் வீட்டிற்கு எப்போதும் இந்த வருடம் முழுவதும் செல்வம் சேர, தங்கம் நிலைத்திருக்க, அடகு கடையில் இந்த தங்கம் கூட விரைவில் மீட்டெடுக்க நம்ம நகையை வச்சு நம்ம பாக்குறதுனால நம்மளுக்கு அனைத்து செல்வங்களும் ஐஸ்வர்யங்களும் தனம் தானியம் செல்வம் செழிப்பு பணம் பாக்கியம் அனைத்து செல்வங்களும் கிடைக்க அதிகாலையில் எழுந்து இந்த பொருட்கள் மீது நம் கண் விழிப்பதனால் அனைத்து செல்வங்களும் ஐஸ்வர்யங்களும் குபேர சம்பத்தும் நம்மளுக்கு கிடைக்கும். அதோடு நம்ம அந்த கண்ணாடியில முகம் பார்ப்பதுனால நம்மளுக்கு இருக்கும் கெட்ட சக்திகளை எல்லாம் அது ஈர் கிரகித்து கொள்ளும். அதனால கண்ணாடியை நம்ம பார்த்து வழிபடுறோம். அதனால இந்த பொருட்கள் எல்லாம் நீங்க பார்த்து உங்க வீட்டுல எப்போதும் செல்வ செழிப்போடு நலமுடன் சந்தோஷமா இருக்க இறைவனை முழு மனதோட பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். அதி விரைவில் உங்க ஒரு புது பதிவோடு சந்திக்கிறேன். அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.